வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் ஒரு overnight risk avoiding option selling strategy தான் பார்க்க போகிறோம். கேபிட்டல் பொறுத்தவரையில் கொஞ்சம் அதிகமாக தான் வேணும். ஏன்னா நம்ம பார்க்க போகிறது லைக் ஒரு ஸ்ட்ராங்கிள் டைப்பான ஸ்ட்ராட்டஜி தான். ஒரு ஸ்ட்ராங்கிளில் எப்படி ஓவர் நைட் ரிஸ்க்கை அவாய்ட் பண்ணலாம், டைரக்ஷனில் ஒரு வேளை மார்க்கெட், ஏன்னா மோஸ்ட்டாக Gap Up கேப் டவுனுக்கு ஒரு ஆப்ஷன் செல்லர் பெருசாக பயப்படுவாங்க. அப்படிங்கும்போது அங்கே எப்படி அந்த Gap Up கேப் டவுனை வந்து நம்ம ஒரு கண்ட்ரோலாக வந்து ஒருவேளை வந்துருச்சு அப்படின்னு லாஸ் வந்து கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். குயிக்காக பார்த்தரலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ தன்னுக்காக டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, வேணா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, பார்க்கலாம். இங்கே இப்போ நான் இந்த இது பே ஆஃப் சார்ட் இதுக்கு வந்திருக்கேன். இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கிள் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவோம், லைக் இப்போ ஒரு மந்த்லி வந்துட்டோம். மந்த்லி தென் ஒரு நூறுரூபா ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கிற கால் ஆப்ஷன் இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு இல்லை முந்நூறு, ஏதோ ஒன்று முந்நூற்றம்பது நான் எடுத்துக்கிறேன். முந்நூற்றம்பது கால் ஆப்ஷன் செல். தென் அதே மாதிரி ஒரு நூறுரூவா ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இங்கே இருக்குது, நூறுரூவாவில் எண்பது ரூபா இருக்குங்க, ஒரு எட்நூறு செல். அதே மாதிரி வந்து வேணா இங்கேயும் வந்து ஒரு நானூறு செல் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே, நூறுரூவா வேணாம், எண்பது ரூபாய் எண்பது ரூபா எண்பது ரூபா எண்பது ரூபாய்க்கு ரேஞ்சில் வந்து ரெண்டு கான்ட்ராக்ட் செல் பண்ணியாச்சு. டோட்டல் கலெக்டட் ப்ரீமியம் எல்லாமே இங்கேயே போட்டிருக்கு, நீங்கள் பார்க்கலாம். டோட்டல் கலெக்டட் ப்ரீமியம் நமக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவா கலெக்ட் பண்ணியிருக்கோம். மார்ஜின் நமக்கு வந்து தேவைப்படுற மார்ஜின் என்ன, அண்ட் பிரேக் ஈவன் இங்கே போட்டிருக்கு பாருங்க. இது பிரேக் ஈவன் சொல்லுவாங்க இங்கே, சரிங்களா? பிரேக் ஈவன் போட்டிருக்கு, எல்லாம் ஓகே. இப்போ வந்து ஒரு டேக்குள்ள நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கிள் ட்ரேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். மார்க்கெட் இப்போ ஒரு ஒன் ஒன் பர்சன்டேஜ் விழுந்தாலும் ஒரு ஒரு நாளைக்குள்ள நீங்க இப்போ வந்து பாக்குறீங்க, கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஒரு ஒன் பர்சன்டேஜுக்கு மேல நிஃப்டி ஒன்று ஏறிடுச்சு இல்லை இறங்கிருச்சு அப்படிங்கும்போது நம்மளால அதை ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா மார்க்கெட் வந்து அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம உடனே போய் பொசிஷனை க்ளோஸ் பண்ணிடலாம். இல்லை ஒரு இறங்குதுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு போய் ஒரு பை பை ஒரு புட் ஒரு புட் ஆப்ஷன் பை பண்ணி வச்சுக்கலாம், எந்த சைடு போதும் கரெக்டா. அப் ஆனா வந்து நம்ம இப்போ ஒரு மார்க்கெட் க்ளோஸ் ஆயிடுச்சு, நாளை காலையில தான் ஓப்பன் ஆகும். யூஎஸ் மார்க்கெட் இருக்கு, சொல்ல போனா டொனால்ட் ட்ரம்ப் கூடவே இருக்காரு. அவர் இதுதான் டானிக்கு நீங்க போட்டு வந்து நைட்டோட நைட்டா ஏதாவது நியூஸை கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும்போது ஒருவேளை கிராஷ் ஆயிடுச்சுன்னா அப்படின்லாம் பயப்படுவாங்க ஆப்ஷன் செல்லிங்குள்ள வரும்போது. இப்போ இந்த ஓவர் நைட் ரிஸ்க் இருக்கு நமக்கு. அப்ப நீங்க யோசிக்கிறீங்க மார்க்கெட் மோஸ்டா கன்சாலிடேஷன்ல தான் இருக்கும், இங்க தான் க்ளோஸ் ஆக போகுது, எனக்கு வந்து அப்படி இங்க ப்ராஃபிட் வரக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஓவர் நைட் ரிஸ்க் இருக்கு, Gap Up கேப் டவுன் எல்லாம் இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்னா இப்ப இந்த இடத்துல, அதாவது இன்னைக்கு மார்க்கெட்டு ஏறுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கா இல்ல இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கா? சிம்பிள். அப்ப என்ன பண்ணலாம், நீங்க வந்து ஒரு இறங்கும் மார்க்கெட் வந்து பேனிக் திடீர்னு விழுந்துட்டு நம்ம ஏ ஏறலாம், ஆனா பெருசா ஏறாது. ஏன்னா மார்க்கெட் கண்டிஷன் தான், லைட் ட்ரெண்ட் அப்படிதான் இருக்கு. ஏறலாம், பெருசா ஏறாது. ஆனா விழுந்தா ஒருவேளை நியூஸ் அதுக்கு பெருசா விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குன்னா அப்ப என்ன பண்ணிக்கலாம், நீங்க கரெக்டா ஒரு மூணே கால் மூணு இருபத்தி அஞ்சு அந்த டைம்ல வந்து ஏதாவது ஒரு புட் ஆப்ஷன் நீங்க பை பண்ணிக்கலாம். அது வீக்லிலையும் பண்ணலாம், சரி, உங்க விருப்பம் தான். வீக்லியில வேணா வீக்லியில பண்ணிக்கலாம், இல்ல மந்த்லி கான்ட்ராக்டா செல் பண்ணிருக்கோம் அப்படின்னா மந்த்லியில பண்ணிக்கலாம். சரியா? இப்ப நம்ம இதை எடுத்துக்கலாம். இது என்ன கான்ட்ராக்ட் செல் பண்ணிருக்கேன், டிசம்பர் தானே. டிசம்பர் வந்து இருபத்தையாயிரத்தி எட்நூறு, இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு இது வந்து செல் பண்றதுக்கு எடுத்து வச்சிருக்கோமா. இப்ப அப்படியே வந்து December out of the money overnight மட்டும் ஒரு மூணு இருபத்தஞ்சுக்கு வந்துட்டு என்ன பண்ணிடணும், இப்ப ஒரு இருபது ரூபாய் ஏதோ ஒன்று பை, இருபத்தாறாயிரம் இருபத்தையாயிரத்தி முந்நூறு இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு இல்லைங்களா. ஒருவேளை மார்க்கெட் நாளைக்கு ஒன் பர்சன்டேஜுக்கு மேல கேப் டவுன் ஆயிடுச்சு, ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் ஆகுது, நானூறு பாயிண்ட் விழுகுது. சரியா? அப்படிங்கும்போது நமக்கு லாஸ் பெருசா ஆயிடாது, அங்க நம்மளால வந்து உடனே எக்ஸிட் பண்ணிட முடியும். இதுவே வந்து இந்த ஸ்ட்ராங்கில் இருக்கிற பிரச்சனை இல்லை, பெரிய Gap Up கேப் டவுன் ஸ்ட்ராங்கில் இருக்கிற ஸோ ஒரு ஆப்ஷன் செல்லிங் கூட புதுசாக வராங்களே ஸ்ட்ராங்கில் தான் பண்ணுவாங்க. சரிங்களா? அங்க இருக்கிற பிரச்சனை அதுதான். அப்ப என்ன பண்ணிக்கலாம், நம்ம அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். சரியா? இது வந்து டவுன் சைடை ப்ரொடெக்ட் பண்ணலாம். இதுவே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு ப்ரோ, இறங்கலாம் இறங்காது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், பை புட்டு பை பண்ணாம கால் ஆப்ஷன் மட்டும் நம்ம பை பண்ணிக்கலாம். Call option out of the money, அதே மாதிரி இருபது ரூபாய்க்கு இருக்கிறது கால் ஆப்ஷன், அதை மட்டும் நம்ம என்ன பண்ணி வச்சுக்கலாம், பை. சரிங்களா? ஏறுறதுக்கு ஓவர் நைட்டுக்குள்ள ஏறுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு, இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏதாவது ஒரு சைடை மட்டும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒருவேளை ஆப்போசிட்டா போனா நம்மளால ப்ரொடெக்ட் பண்ண முடியும். எதுக்கு ப்ரோ இது பண்றோம் அப்படின்னா, ஓவர் நைட்ல உங்களுக்கு தீட்டா அப்படிங்கிறது பெரிய லெவலில் பிளே பண்ணாது. மார்க்கெட் நாளைக்கு ஃபிளாட் ஓப்பனிங் ஆகுறான்னா நமக்கு ஓவர் நைட் மார்க்கெட் பெரிய பிளே பண்ணாது. சரியா? காலையில ஓப்பன் ஆன நம்ம நீங்க மூணு இருபத்தஞ்சுக்கு எடுக்கிற அந்த பை பொசிஷனை அடுத்த நாள் காலையில ஓப்பன் ஆன நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். பெரிய லெவலில் gap down gap down gap up எதுவுமே இல்லை அப்படின்னா ஒன்பது ப பதினஞ்சுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, ஒன்பது இருபதுக்குள்ள நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். சரியா? No issue. அங்க தீட்டா டிகே பெருசா நமக்கு ஆகாது. சரிங்களா? தென் டே ஃபுல்லா நீங்க என்ன பண்ணலாம், உங்க ரெண்டு கான்ட்ராக்ட் செல்லிங் கான்ட்ராக்டே கரையை விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து காலையோ புட்டையோ ஒரு சைடு மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து நீங்க ஒவ்வொரு நாளும் பண்ணணும். என்ன இதுல அட்வான்டேஜ் இருக்கு, எப்படி ஒரு சைடு ப்ரொடெக்ட் பண்றது மாதிரியோ, என்ன இதுல டிஸ்அட்வான்டேஜ்னா நம்ம ஒவ்வொரு முறை பை அண்ட் செல் பண்ணும்போது ப்ரோக்கிங் கொடுக்கணும். கரெக்டா? அது மட்டும் தான் வந்து ப்ரோக்கிங் அண்ட் டேக்ஸ் கட்டணும். அது மட்டும் தான் இந்த இப்போ ட்ரேட்ல இருக்கிற பிரச்சனை. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, ஏதாவது ஈவென்ட் டைம்ல நீங்க ட்ரேட் எடுத்திருக்கீங்கன்னா அப்போ மட்டும் இதை ப்ரொடெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸை வந்து ரொம்ப ரிஸ்கான மார்க்கெட் கண்டிஷன்ல நம்ம யூஸ் பண்ணலாம். லோ விக்ஸ் மார்க்கெட் கண்டிஷன்ல இந்த இந்த என்ன சொல்றது over night risk protection strategies நம்ம யூஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது.
ஹை விக்ஸ் கண்டிஷன்ல யூஸ் பண்ணலாம். லோ விக்ஸ்ல ஒரு வேளை இந்த மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வீக்கெண்ட் நியூஸ் கொடுத்துருவாரு, ஏன்னா சனி ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே இந்தியாவுக்கு அவருக்கு போயிருச்சு இல்லைங்களா, நியூஸ் தான் கொடுத்துட்றாரு. அப்போ இந்த வீக்கெண்டுக்குள்ள எடுத்து வச்சுக்கலாம், புரியுதா? இந்த மாதிரியான சூழ்நிலைகளை மட்டும் இதை வந்து என்ன பண்ணிக்கலாம், ரெகுலராக பண்றதுனால அவங்க விருப்பம் தான் எப்படி அந்த ஸ்ட்ராட்டஜி நீங்க அமைச்சு கொண்டு வரீங்கன்னு இருக்கு. ஓகே, அது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஓவர் நைட் ரிஸ்க் எப்படி அவாய்ட் பண்றது, மார்னிங் க்ளோஸ் பண்றது எப்படி அப்படிங்கிறது, இல்லை பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே சொல்லியிருக்கேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் சாரி கமெண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அண்ட் வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில்.